அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி வக்ர நிவர்த்தியாகி இயல்பாக சஞ்சாரம் செய்கிறார். விசுவாவசு வருடம் பங்குனி வரையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த இயல்பான சஞ்சாரம் எவ்வாறு பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக சனி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது மாறுபட்ட பலன்களை கொடுப்பார் அல்லது தனது பலத்திற்கேற்ற வலுவான நிலையில் பலன்களை கொடுப்பார் என்ற இருவித கருத்துக்களையும் நீங்கள் இப்பொழுது அனுபவத்தில் உணர்ந்திருப்பீர்கள். ஓரளவுக்கு சனி பலம் பெற்று உங்களுக்கு வக்கரகதியில் நல்ல பலன்கள் குறைவாகத்தான் பெரும்பாலும் நடந்திருக்கும் என்பது எனது கருத்தாகும். அந்த ரீதியில் உங்களுக்கு இனி வரும் காலம் இயல்பாக சனி சஞ்சாரம் செய்வதால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை பொதுவாக பார்த்தோம் என்றால், சனி இனி வரும் பங்குனி வரையில் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே ஓரளவுக்கு பலமான நிலையில்தான் சனி சஞ்சாரம் செய்கிறார். எனினும் சனி குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்வது ஒரு வகை சுபத்தன்மைகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் குருவும் சுயசாரத்தில் இனி சஞ்சாரம் செய்யப்போகிறார். எனவே குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் சுபத்தன்மை சனிக்கும் ஏற்படும். அதே நேரத்தில் சனிக்கு வேதை தரும் இடத்தில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் அசுப பலன்களும் குறைந்துதான் நடக்கும். எனினும் சனியின் சஞ்சாரத்தால் சில பாதிப்புகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும் என்ற அந்த ஸ்தான பலத்திற்கேற்ப உங்களுடைய நம்பிக்கைக்கேற்ப, அதாவது ஆத்மாத்மான நம்பிக்கை எதில் இருக்கிறதோ அந்த வழிமுறைகளில் நீங்கள் செயல்பட்டு கூடுதல் சக்தி பெற்று இந்த பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி பெற முயற்சிக்கலாம். பொதுவாக சுய ஜாதகத்தில் யோக தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு கோச்சார சனியின் பாதிப்புகள் பெரிய அளவில் பாதிக்காது. அதேபோல் சுய ஜாதகத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியும் சந்திரனும் சுப வலு பெற்று வலுவாக இருந்துவிட்டால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படினும் நிவர்த்தியாகும் கூடுதல் சக்தி இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். வழிமுறைகளை அறிந்து நீங்கள் செயல்பட்டு நிவர்த்தி பெறுவீர்கள்.
எனவே வழிபாடுகள், பரிகார முறைகள் போன்றவைகளில் நம்பிக்கையுள்ளவர்களுக்கு அந்த வழிபாடு அந்த வழிமுறைகளையும் நீங்கள் பயன்பற்றலாம். மேலும் உங்களுக்கு ஜோதிட சாஸ்திர ரீதியாக கோச்சார பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் காலங்களான சந்திராபலம் நாட்களிலும் தாராபலம் நேரங்களிலும் செயல்பட்டு முக்கியமான காரியங்களில் கூடுதல் நன்மை பெற முயற்சிக்கலாம். இது ஜோதிட சாஸ்திர ரீதியான கோச்சார பரிகார முறையாகும். மேசம் ராசிக்கு இது ஏழரை சனியின் ஆரம்ப காலமாகையால் இது விரய சனியாக உங்களுக்கு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. எனினும் குருவின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதும் சனி இனி பங்குனி வரையில் சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்வதாலும் உங்களுக்கு அசுப பலன்கள் குறையும், ஓரளவுக்கு நன்மையான பலன்களும் நடக்கும். எனவே உங்களை பொறுத்தவரை ஒரு நாற்பது சதவீதம் நன்மையான பலன்களும் அறுபது சதவீதம் தீமையான பலன்களும் ஏற்படும் என்பதால் ஓரளவுக்கு நீங்கள் கவனமுடன் செயல்படுவதும் சிறப்பாகும். குறிப்பாக உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டான் பார்த்து கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்கிறார். எனினும் அசுப பலன்கள் ஏற்படாமல் நீங்கள் அதிலும் எச்சரிக்கையுடன் கவனமுடனும் முன் பாதுகாப்புடனும் செயல்படுவது சிறப்பாகும். பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். எனவே தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் தான தர்ம வகையிலும் உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படினும் குருவின் பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு பற்று பலப்படுவதால் அந்த வகையில் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். எனவே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் கூடுதல் நன்மை பெறலாம். ரிஷபம் ராசிக்கு ஒரு எண்பது சதவீதம் நன்மை தரும் பதினொன்றாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கிறார். மேலும் அவர் உங்களுக்கு ராஜயோகரும் ஆவதால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு குருவின் பலம் இருப்பது கூடுதல் சிறப்பாகும். எனவே பங்குனி வரையில் மேன்மையான நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். எனினும் சனி உங்களுடைய ராசியை பார்ப்பதால் உடல் மனம் ரீதியான பாது பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் ஓரளவுக்கு கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். ஐந்தாம் வீட்டிற்கு சனி பார்வை புத்தி புத்திர வகையிலும் பூர்வீக வகையிலும் உங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்படினும் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டால் தடைகளை நிவர்த்தி பெறலாம். எட்டாம் வீட்டான ஆயுள் ஸ்தானத்துக்கு சனி பார்ப்பதால் குருவின் பார்வையும் எட்டாம் வீட்டிற்கு படுவதால் உங்களுக்கு ஆயுள் பங்கமோ ஆயுள் பாதிப்புகளோ ஏற்படாது. எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செயல் செயல்படுவது சிறப்பாகும். மிதுனம் ராசிக்கு சனி ஓரளவுக்கு பாவர்கள் பத்தில் நன்மையான பலன்களை தருவார். அதுவும் குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் ஓரளவுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. எனவே உங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் நன்மையான பலன்கள் ஏற்படும். ஏனென்றால் அவர் உங்களுக்கு நட்பு கிரகம் ஆகிறார், யோகரும் ஆகிறார். அந்த வகையில் உங்களுடைய பா சனியின் பார்வை பெறும் இடங்களில் கூடுதல் கவனம் தேவை.
மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் வீடு விரயஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வெளியிடம், வெளிநாடு, அந்நிய வகைகளில் சிறு தடைகள் ஏற்படினும் காரிய ஜெயம் ஏற்படும். அதேபோல் சுப செலவுகளும் ஏற்படும். விரயங்கள் கிரயங்களாகவும் வாய்ப்புண்டு. ஏழாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்த்து உடல் ஆரோக்கியம், தாய் வகையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், சிறு பிரச்சனைகள் ஏற்படினும் நிவர்த்தியாகும். அதேபோல் பத்தாம் பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்து நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படினும் குருவின் பார்வையால் முழுவதும் நிவர்த்தியாகும் காலமாக இருக்கும். எனவே நீங்கள் ஓரளவுக்கு நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் கூடுதல் நன்மைகளை பெறலாம். கடகம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் தான தர்மங்கள், வழிபாடுகள் மூலம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். ஐம்பத்தஞ்சு சதவீதம் நன்மையான பலன்கள் நடக்கும். எனினும் அவர் பார்வையிடும் இடங்களில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். மூன்றாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் வகையில் கூடுதல் கவனம் தேவை. மூத்தவர் பெரியோர்களிடையே சிறிது அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் செல்வது சிறப்பாகும். அதேபோல் ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீடான வெற்றியம் தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் ஒரு தன்னம்பிக்கை, தைரிய குறைபாடுகள் சிறு சிறு ஏற்படினும் அவைகள் நீங்கள் ஒரு யோசித்து நிதானித்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம். மேலும் உங்களுக்கு பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்த்து கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை குறைக்கிறார். அதேபோல் குருவின் பார்வையும் பெறுவதால் கடன்களாலும் நோய்களாலும் வம்பு வழக்குகளாலும் பாதிப்புகள் ஏற்ப ஏற்படாது. எனினும் நீங்கள் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். சிம்மம் ராசிக்கு அஷ்டமச்சனி காலமாக இருப்பதால் உங்களுக்கு நன்மைகள் குறைந்துதான் நடக்கும். பாதிப்புகள் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம், நன்மைகள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும்தான் ஏற்படும். எனினும் உங்களுக்கு இந்த வருடம் பங்குனி வரையில் குரு பலம் இருப்பதால் சுப காரிய முயற்சிகள், முக்கியமான காரிய முயற்சிகள், புதிய காரிய முயற்சிகளை நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும். மேலும் சனியின் பார்வை உங்களுக்கு பத்தாம் வீடான தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் வகையிலும் சம்பாத்திய வகையிலும் உங்களுக்கு தடைகள் ஏற்படும், திருப்திகள் ஏற்படாது. எனவே நீங்கள் நிதானித்து முதலீடுகள் செய்வதிலும் வேலை தொழில் வகையிலும் செயல்படுவதும் சிறப்பாகும். அதேபோல் ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்த்து தனம், குடும்பம் வகையில் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும், கவனம் தேவை. பத்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் புத்தி, புத்திரர், பூர்வீக வகையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். குருவும் பார்ப்பதால் எந்த பாதிப்புகள் ஏற்படும் அந்த வகையில் நிவர்த்தியாகும். அடுத்து கன்னி ராசிக்கு பார்க்கும்போது கண்டகச்சனியாக உங்களுக்கு சனி சஞ்சாரம் செய்வதால் ஓரளவுக்கு பாதிப்புகள் இருக்கும். எனினும் நாற்பத்தஞ்சு சதவீதம் நன்மையான பலன்களும் ஏற்படும். உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக ராசியையும் பத்தாம் பார்வையாக தொழில் ஜீவனஸ்தானத்தையும் பார்ப்பதால் அந்த வகையில் நீங்கள் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டால் எல்லா வகையிலும் நிவர்த்திகள் ஏற்படும். நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். துலாம் ராசிக்கு கூடுதலான நன்மைகள் பெறும் காலமாக உங்களுக்கு சனி ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே வெற்றிகள் கிடைக்கும். எண்பது சதவீதம் நன்மையான பலன்கள் கிடைக்கும். அது எனினும் சனியின் பார்வைப்படும் எட்டு, பனிரெண்டு, மூன்றாம் வீடுகள் சிறிது பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் அந்த வகையில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். விருச்சகம் ராசிக்கு ஒரு ஐம்பத்தைந்து சதவீதம் நன்மையான பலன்கள் ஏற்படும். திரிகோணஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். குருவின் வீட்டிலும் சனி சஞ்சாரம் செய்கிறார். எனவே ஓரளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் குறைவாகத்தான் நடக்கும். எனினும் அவர் பார்வைப்படும் இடங்களான ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம், அதாவது நட்பு, கலத்திரம், கூட்டாளிகள், லாபம், மூத்தவர்கள் மற்றும் தனம், குடும்பம், வாக்கு வகையில் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் கூடுதல் கவனம் தேவை. எனினும் குரு பலம் இருப்பதால் ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த வகை பாதிப்புகள் ஏற்படினும் நிவர்த்தியாகும். எனவே உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே தன்னம்பிக்கை, தைரியமுடன் அனைத்து காரியங்களும் வெற்றிகள் பெற முடியும். முக்கியமாக சுப காரியங்கள் ஓரளவுக்காவது நன்மைகள் பெற நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். அவர் சனியின் பார்வைப்படும் ஆறு மற்றும் பத்து ராசிக்கு சனி பார்வையின் பார்வைப்படுவதால் நீங்கள் அந்த வகையில் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். மகரம் ராசிக்கு சனி மூன்றாம் வீடான வெற்றி ஸ்தானத்தில் நல்ல பலன்களை தரும் அமைப்பில் சஞ்சாரம் செய்வது சிறப்பாகும். மேலும் உங்களுக்கு குரு பலம் இருப்பதால் ஓரளவுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே இந்த வருடத்தில் நிவர்த்தியாகும் காலமாக இந்த காலம் இருக்கும். பங்குனி வரையில் உங்களுக்கு பாதுகாப்பான காலமாக இருப்பதால் நீங்கள் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டால் கூடுதல் நன்மை பெற முடியும். எனினும் அவர் பார்வைப்படும் இடங்களான ஐந்து, ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும், செலவுகளும் ஏற்படும் என்பதால் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். கும்பம் ராசிக்கு ஏழரை சனியின் கடைசி காலமாகியால் இந்த இரண்டரை வருட காலங்களில் இந்த வருடம் உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படினும் நிவர்த்தியாகும் அமைப்பில் குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். எனினும் உங்கள் ராசியிலும் ராகு சஞ்சாரம் செய்வதால் கூடுதலான ஒரு பாதுகாப்புடன் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக நல்ல நாட்கள், சுப நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது ஓரளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளில் நிவர்த்தியாகும் வழிமுறையாகும். கும்பம் ராசிக்கு ஒரு நாற்பத்தைந்து சதவீதம் நன்மையான பலன்கள் ஏற்படும். அறுபது சதவீதம் பலன்கள் தீமைகள் ஏற்படும். எனினும் உங்கள் பார்வைப்படும் இடங்களிலும் நீங்கள் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக மூன்றாம் பார்வையாக நான்காம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும், பத்தாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டையும் பார்ப்பதால் தாய் வீடு, சுகம், கல்வி, ஆயுள், ஆரோக்கியம், லாபம், மூத்தவர் வகைகள் நீங்கள் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும்.
அதேபோல் மீனம் ராசிக்கு ஏழரைச்சனியின் மத்தியம காலமாகிய ஜென்மச்சனி காலமாகியால் கூடுதல் கவனம் தேவை. எனவே இந்த வருடத்தில் நீங்கள் பாதுகாப்புடன் செயல்படுவது சிறப்பாகும். எனினும் வேதை ஏற்படுவதாலும் உங்கள் ராசிநாதன் நான்கில் சஞ்சாரம் செய்வது பார்வைகள் பத்தாம் வீட்டிற்கு படுவதாலும் ஓரளவுக்கு பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் சீர்பெறுவீர்கள். எனவே உங்கள் பார் சனியின் பார்வைப்படும் மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடுகளில் கூடுதல் கவனம் தேவை. அதாவது தைரிய குறைபாடுகள் ஏற்படினும் தன்னம்பிக்கை தைரியத்தை வளர்த்துக் கொள்வது சிறப்பாகும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே கவனம் தேவை. தொழில் வகையிலும் கூடுதல் கவனம் தேவை. எனினும் குருவின் பார்வை இருப்பதால் பொருளாதார தடைகள் ஏற்படாது. எனவே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது கூடுதல் சிறப்பாகும். வாழ்த்துக்கள்.